ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான சில ஆன்மீக குறிப்புகளை தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த குறிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கை வளமாக வாழ்வதற்கும் பார்த்தீங்கன்னா இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதனால் கடைசி வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இதனுடைய பயன்களும் அதை எப்படி நம்ம சரியாக பண்ணுவது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அன்றாடம் கோயிலுக்கு போகிறது, வீட்டில் இருக்கிறது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள், வேலை சம்மந்தப்பட்ட நம்மளுடைய நலன் கருதின விஷயங்கள் தான். ஆன்மீகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லி வைத்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய நன்மைக்காக மட்டும்தான். ஆனால் அது எல்லாமே நம்ம புரிந்து கொள்ளாமல் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை எல்லாமே நம்ம இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை என்று சொல்லி ஒதுக்கி வைத்ததால் தான் நமக்கு இன்றைய கலியுகத்தில் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வருகின்றோம். ஆன்மீகத்தில் சொல்லும் இந்த எளிமையான குறிப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வளமாக மிகவும் பிரகாசமாக இருக்கும். அதனால் இந்த குறிப்புகளை பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நீங்கள் பின்பற்றி வாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்களுக்கு செல்வோம். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே கோயில்களில் நான்கு வழிகள் இருந்தாலுமே பிரதான வழி எதுவோ அதன் வழியாகத்தான் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே நுழைந்து இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். பின்வாசல் வழியாக சென்றால் தூரம் குறைவு என்பதற்காக பார்த்தீங்கன்னா குறுக்கு பாதையில் நம்ம இறைவனை தரிசனம் செய்ய கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது. அதாவது பிரதான வாசல் நுழைவாசல் இருக்கும் பார்த்தீங்களா, அதன் வழியாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு உள்ளே நுழையணும். ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா முறைப்படி நம்ம கோயிலுக்கு போகின்ற வழி. எந்த ஒரு குறுக்கு பாதையிலையும் நம்ம போகக்கூடாது. ஏன்னா நம்ம நேராக போகும்பொழுது தான் நம்மளுடைய மனமும் பார்த்தீங்கன்னா அந்த நேர்குணத்தோடு இருக்கும். நம்ம குறுக்கு மார்க்காக ஏதாவது குறுக்கு வழியிலே யோசித்தோம்னா அது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நுழைவாசற்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தொட்டு கும்பிட்டு அப்படியே நம்ம தாண்டி செல்வது மிகவும் சுபிட்சமானது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். வேறு எந்த வழியில் கோயிலில் இருந்தாலுமே அந்த வழிக்குள்ளே நம்ம போகக்கூடாது. இப்படித்தான் பிரதான வாசல் வழியாக நம்ம பிரகாரத்திற்குள்ளே நம்ம போகணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா முடிந்தவரை நம்ம கோயிலுக்கு வெளியே யாசகம் கேட்பார்கள் பார்த்தீங்களா, அங்கே வெளியே இருப்பவங்க யாசகம் கேட்கறவங்கக்கிட்ட உங்களால் முடிந்த உதவியை செய்துவிட்டு கோயிலுக்குள்ளே செல்லுங்க. ஒரு மனநிறைவு கிடைக்கும். அந்த மனநிறைவே உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றியும் வைக்கும். அதாவது நம்ம உள்ளே நுழையும் பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த வெளியே இருக்கிற யாசகம் கேட்கிற முடியாத வயதானவர்கள் அவர்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச பண உதவியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒரு பொருள் உதவியை நம்ம செய்து விட்டு, இல்லை சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு நம்ம அதற்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகும்பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மனநிறைவு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த மனமானது அந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு பளிச்சென்று இருக்கும். அதனால் அதே மனநிறைவோடு நம்ம கோயிலுக்குள்ளே சென்று இறைவனை வழிபடும் பொழுது நம்ம என்ன ஒரு வேண்டுதல் வேண்டுனாலுமே அது கட்டாயம் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதுபோல் பார்த்திங்கன்னா குலத்தை காக்கின்ற அந்த குலதெய்வத்திற்கு நம்ம தினமும் வீட்டில் விளக்கேற்றி அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நம்ம பூஜைகள் செய்வது மிகவும் சிறப்பானது. ஏன்னா குலதெய்வம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடும்பத்தை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தனாலும் காப்பாற்றக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய தெய்வம். அதாவது வரப்போகிற ஆபத்து, இப்போ இருக்கின்ற ஆபத்து எல்லாத்தையுமே குலதெய்வத்திடம் தான் நம்ம முதல்ல முறையிட்டு அதை நம்ம சரி பண்ணதுக்கு அந்த வேண்டுதல்கள் வழிபாடுகளை நம்ம செய்வோம். அதே போல் நீங்கள் வீட்டில் தினமும் விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அந்த நாமத்தை உச்சரித்து கொண்டே நீங்கள் விளக்கேற்றணும். அப்படி உச்சரிக்கும் பொழுது என்ன ஆகிறதுனா, உங்கள் வீட்டில் யாரோ ஒருவருடைய கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகின்ற அந்த ஆபத்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு இவ்வாறான ஆபத்து வருது அப்படிங்கிறத எச்சரிக்கைப்படுத்தும். இது குலதெய்வத்தோட அருளை நம்ம முழுமையாக பெற்றிருக்கும் பொழுது நமக்கு வரப்போகின்ற எந்த ஒரு ஆபத்தையுமே பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நமக்கு எச்சரித்து கொண்டே இருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடை பார்த்திங்கன்னா நம்ம முக்கியம் வாய்ந்ததாக இந்த இடத்துல கருதப்படுகிறது. அது எந்த சூழ்நிலையும் பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை மறந்து நம்ம எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம ஈடுபடக்கூடாது. முதல் ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயம் பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை வழிபட்டு விட்ட பின்னரே நீங்கள் அதை தொடங்குவது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுபோல் ஏதாவது முக்கியமான விஷயங்களை பற்றி பேசும் பொழுது, இல்லை ஒரு வேலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னு நீங்கள் எங்கே சென்றாலுமே ஒரு நல்ல காரியத்திற்கு நீங்கள் பேச போகிறீங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வாயில் ஒரு ஏலக்காயை போட்டு செல்லுங்கள். உங்கள் வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா பலிதாகும், பேச்சிலையும் தெளிவு பிறக்கும். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லது. அதனால் ஏலக்காயை நம்ம வாயில் போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை பேசுவது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அது உடலுக்கும் சரி மனதிற்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நம்ம பேசுகின்ற வார்த்தையும் தெளிவாக இருக்கும். அது போகின்றவர்களுக்கு அது கட்டாயம் போய் சேரும். அதனால் இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாங்க. அது உங்களுக்கு புதியதாக ஒரு மாற்றங்களை கொண்டு வரும். இருக்கின்ற வாழ்க்கையை நம்ம அப்படியே வாழ்ந்து கொண்டு இருப்போம். ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னா புதிதாக ஏதாவது செய்யும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு ஒரு வழி பிறக்கும். அதனால் ஏதாவது முக்கியமான விஷயங்கள், ஏதாவது வீட்டில் விசேஷம் அப்படின்னு பேசும் பொழுதே நம்ம ஏலக்காய் வாயில் போட்டு பேசுகிறது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுபோல் குலதெய்வத்திற்கு நம்ம மாங்கல்யம் வாங்கி சாத்துவதாக பிரார்த்தனை வைத்து கொண்டால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். சுபகாரிய தடைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அந்த தடையுமே விலகும்.
உங்கள் வீட்டில் யாராவது திருமணம் ஆகிற வயசில் இருக்கிறாங்க, தள்ளி போயிட்டே இருக்குன்னா குலதெய்வத்திற்கு பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் வாங்கி சாத்துவதாக பிரார்த்தனை வைத்து கொண்டால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சீக்கிரம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு கோயிலின் தீர்த்தம் இருக்க வேண்டும். அதாவது கங்கா தீர்த்தமாக இருக்கலாம், ராமேஸ்வர தீர்த்தமாக இருக்கலாம், திருச்செந்தூர் கடலின் தீர்த்தமாக இருக்கலாம். இப்படி எந்த தீர்த்தமோ ஒரு வீட்டில் இருப்பது பார்த்தீங்கன்னா அது மிகவும் நல்லது. ஏதாவது நம்ம தீட்டு வீட்டிற்கு சென்று வந்தோம், பிறகு இந்த தீர்த்தத்தை கொஞ்சம் தண்ணீரில் கலந்து உங்கள் தலையில் தெளித்து கொள்ளலாம், வீடு முழுவதுமே தெளித்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இதுவும் நன்மை நடக்கக்கூடியதாக இருக்கும். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கடலில் இருக்கின்ற அந்த தீர்த்தத்தையாவது நம்ம கொண்டு வரலாம். திருச்செந்தூர் முருகனை பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக சரணடைந்து வழிபடும் பொழுது நமக்கு எல்லாமே நன்மையாகத்தான் நடைபெறும். இங்கே அடிக்கடி திருச்செந்தூருக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பார்த்தீங்கன்னா நல்ல சுபகாரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கைகூடி நடக்கும். வீட்டில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வரும் பொழுது முருகர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஆற்றி வைப்பார் அப்படிங்கிறது தான். அதனால் தீர்த்தத்தை நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே உள்ள தீர்த்தத்தை வாங்கி வாருங்க. ஏதாவது வெளியே ரொம்ப தூரம் போயிட்டு வாரீங்க அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை தீட்டு வீட்டுக்கு இல்லை வேறு ஏதாவது வீட்டுக்கு சென்று வாரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தத்தை தண்ணீரில் கலந்து தலையில் தெளித்து வீடு முழுவதுமே தெளித்து வைப்பது அந்த வெளியே இருந்து வருகின்ற அந்த எதிர்வினைகளை அது விரட்டி விடும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கின்ற அதிர்வலைகள் தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேச்சுவார்த்தைகள், நம்மளுடைய நடத்தைகளை தீர்மானிக்கின்றது. நல்ல அதிர்வலைகள் இருந்தால் நல்லவையே பேசிக்கிட்டு நேர்மறையான எண்ணங்களில் நம்ம வாழ்வோம். தீயவைகள் இருக்குதுன்னா என்ன ஆகும்? அடிக்கடி சண்டை வரும். சும்மா சும்மா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு இடத்துல நம்ம வீட்டில் எங்கிட்டாவது இடிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ வீட்டில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மறையாக வைத்திருக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு ரொம்ப நல்லது. அதனால் இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பூஜை அறையில் ஏதாவது நல்ல ஒரு கோயிலுக்கு போகின்ற இந்த தீர்த்தங்களை வாங்கி வைங்க. பூஜை அறையை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருங்க. தினந்தோறுமே முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுங்க. இவ்வாறு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொடுத்து இறையருளை நம்ம பெருக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாமளும் சரி நம்மளுடைய அடுத்தடுத்த சந்ததிகளும் நன்றாக வளரும் அப்படிங்கிறது தான். இது அப்படியே நம்ம விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது கூடாது. அடுத்தடுத்து நம்மளுடைய சந்ததிகளுக்குமே இதை பரப்பி விட்டு போகணும். அவர்களுக்கும் இதே வாழ்க்கை முறையில் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இது எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா முறைப்படி கையாளும் பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலுமே அதிலிருந்து கூட அவர்கள் தப்பித்து விட்டு வந்துடுவார்கள்.
இறை நம்பிக்கை இருக்கணும். முழுமையாக இறை நம்பிக்கை இருக்கிறவர்கள் இதை எல்லாமே செய்து பார்ப்பது மிகவும் நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி குறிப்பு, ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வைத்துக்கொண்டு வீட்டில் இருக்கும் எல்லா அறைகளுக்கும் உள்ளேயும் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து சென்று அந்த அறையை மூன்று முறை சுற்றி வர வேண்டும். ஒரே எலுமிச்சம்பழம் போதும். வீடு முழுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் இப்படி சுற்றி விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்து வந்து ஒரு அகல் விளக்கில் கற்பூரம் போட்டு கொளுத்தி அந்த நெருப்பில் அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு பொசுக்கி விடுங்கள். வீட்டை பிடித்த கெட்ட சக்திகள், கண் திருஷ்டிகள் இப்படி எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தோடையே பொசுங்கி போயிடும் அப்படிங்கிறதான். நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த முறையை நீங்கள் செய்து பாருங்கள். கண் திருஷ்டிக்கு நம்ம ஒவ்வொரு முறையை பின்பற்றி கொண்டே தான் இருக்கின்றோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது அந்த கண் திருஷ்டிகள் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. முடிந்தளவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் அது நம்மளுக்கு முழு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். சில பேர் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை உடம்புல தேய்ச்சி பெரியவர்கள் நமக்கு தேய்ச்சி விடுவாங்க. இப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா திடீர்னு இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. வெளில போயிட்டு வந்ததுக்கப்புறம் இல்லை நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அழுதுகிட்டு அசௌகரியத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த திருஷ்டியின் காரணமாகத்தான் இவ்வாறான செயல்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு துன்புற செய்யும். அப்படி நம்ம திருஷ்டி கழிக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் எதிர்வினைகள்லாம் நம்ம வீட்டை விட்டு போயிடும். அதற்கப்புறம் சகஜமாக இருப்பாங்க. அதனால் ஏதாவது வீட்டில் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வாறு கண் திருஷ்டி கழிப்பது, வீட்டில் இறை அருளை பெருக்குவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாள்வது நல்லது. வீட்டு நிலமை சரியில்லை, கடனில் நீங்கள் அவதிப்பட்டிருக்கீங்க அப்படின்னு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே நம்ம முறைப்படி இறை வழிபாட்டில் கவனம் செலுத்தும் போது எல்லா பிரச்சனையுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். நானே அவ்வளோ வருத்தத்தில் இருக்கேன், இதை செஞ்சால் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு இருந்தோம்னா நம்ம கடைசி வரைய அப்படியே தான் இருக்கணும். ஒவ்வொரு முயற்சியும் நம்ம எடுத்து பண்ணும் பொழுது தான் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக முழு நம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்தையுமே பண்ணி பாருங்கள். எவ்வளோ கீழே இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்தாலே போதும். ஒரே தரமாக மேலே ஏறணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு படியாக நம்ம ஏறி வந்தால் தான் அந்த வாழ்க்கை முறையில் நம்ம பட்ட கஷ்டங்கள், அதற்கப்புறம் கிடைக்கின்ற சந்தோஷங்கள்லாம் நமக்கு முழுவதுமாக புரியும். அதனால் கட்டாயம் முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கையுடன் ஏதாவது ஒரு முயற்சி செய்து பாருங்கள். விளக்கேற்றுங்க, வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க. நம்ம நிலமை சரியில்லைனாலும் வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷமாக பேசி பழகுங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். முடிஞ்ச அளவு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முயற்சி பண்ணுங்க. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை தான், எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. கோபுரத்தில் இருந்தாலும் சரி, கீழே இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்குமே பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அதை தீர்த்து கொள்வதற்கான வழிமுறைகள் தான் நமக்கு இறை வழிபாட்டின் மூலமாக கிடைக்கும். அதனால் அனைவருமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு முறைகளை கட்டாயம் முயற்சி செய்து பாருங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.